எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ நம்ம வந்து இங்கிலீஷில் வேர்ட்ஸ் கொடுத்து ஸோ ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அப்படின்னு நம்ம வந்து கேட்பாங்க கொஷின்ஸு நமக்கு வந்து தெரியுங்க. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கு பின்னாடியும் வந்து புக் பேக்கில் வந்து பின்னாடி அந்த யூனிட்டுக்கு லாஸ்ட் எண்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆனால் நமக்கு எண்களுக்கான தமிழ் சொற்கள் வந்து இருக்குங்க, நம்ம ஸ்கூல் புக்லேயே தாங்க இருக்குது. ஸோ அதுதான் நான் வந்து உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எண்களுக்கான இந்த நம்ம நார்மல் எண் 1 2னா 1 2 நமக்கு தெரியும். ஆனால் பின்ன எண்களுக்கான ஒரு தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு ஏரியா வந்து இருக்குங்க நம்மளோட ஸ்கூல் புக்லேயே. ஸோ இதில் வந்து கொஷின் வரும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த ஏரியாவை ஸ்பெசிஃபிக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். எண்களும் பெயரும் வந்து டேப்லெட் காலத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. வாங்க பார்த்துடலாம். ஸோ 1/320, ஸோ 1/320 அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து தமிழ் சொல் வந்து முந்திரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முந்திரி அப்படிங்கிறத இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாங்க. முந்திரி அப்படின்னு சொல்லி ஈஸியாக ஷார்ட்கட் வச்சு ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலிருந்து தான் அடுத்தடுத்து பிரியுங்க. ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், 1/320, 3/320 அப்படிங்கிறத அரைக்காணி முந்திரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கங்க. ஸோ அதே மாதிரி 1/160 வந்து அரைக்காணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அரைக்காணி அப்படின்னா 1/160. அதே 1/80 அப்படின்னா காணி. ஸோ காணி அப்படிங்கிறது நில அளவை பெயர். நம்ம வந்து இதை நம்ம எங்கே பார்த்துருப்போம், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பாரதியாரை பற்றின ஒரு பாடல் நம்ம ஒரு செய்யுளில் வந்து பார்த்துருப்போங்க. ஸோ அவர் வந்து ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். நான் மாடங்கள் வேணும், ஒரு க்ளூ இது உங்களுக்கு, மாடங்கள் வேணும் நன்மாடங்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பார் ஒரு பாடல். அதில் காணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேர்டு வந்து வருங்க, பாட்டிலேயே வந்து வருங்க. ஸோ அது என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலும் சொல்லுங்கள், எக்ஸாக்டான பேர் தரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த பாட்டு நம்ம வந்து படிச்சிருக்கோம் ஆமாம் ப்ரோ அப்படின்னு வந்து சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து பின் பண்ணுறேங்க கமெண்ட்டை. ஓகேங்க. ஸோ காணி அப்படின்னா 1/80. 1/64 அப்படின்னா கால் வீசம். ஸோ கால் வீசம் அப்படின்னா 1/64. அதே மாதிரி 1/40 அப்படின்னா அரைமா. ஸோ அரைமா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். 1/40 அப்படிங்கிறது அரைமா. அடுத்து 1/32. ஸோ 1/32 அரை வீசம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ 1/32 வந்து அரை வீசம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க. ஸோ அரை வீசம். ஸோ இதை நீங்கள் கால் வீசம் அரை வீசம் ரெண்டையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா கால் தான் வந்து 32 இருக்கணும், அரை 64 இருக்கணும். ஆனால் இங்கே கால் வந்து 64 இருக்குது. ஸோ காலில் பாதி அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா அரை வீசம். ஸோ ஓகே. அடுத்து முக்காணி அப்படின்னா 3/80. ஸோ வெறும் ஒரு காணி அப்படிங்கிறது வந்து நம்ம ஷார்ட்கட் வச்சுக்கலாம். ஒரு காணி அப்படிங்கிறது 1/80. அப்போ வந்து முக்காணி அப்படின்னா 3/80. ஸோ அதே மாதிரி 1/64 அப்படிங்கிறது என்னது உங்களுக்கு கால் வீசம். ஆனால் 3/64 அப்படிங்கிறது முக்கால் வீசம். அவ்வளோதாங்க, முக்கால் வீசம் இதுதாங்க. ஸோ அதே மாதிரி 1/20, 1/40 நமக்கு என்னது அரைமா. ஸோ 1/40 நான் எப்படி சொன்னேன் அரை அப்படிங்கிறதுல இப்போ எப்படி நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து 1/64 கால்னா அப்போ அதுலேருந்து அரை எப்படி பாதியாக பிரிஞ்சுதோ அதே மாதிரி அரைமா அப்படிங்கிறதுலேருந்து இன்னும் வந்து ஒரு மாவாக மாறி இருக்குது. ஸோ இந்த அரைமா ஒரு மாக்கு வந்து அரைமா அப்படின்னா 1/40, ஒரு மா அப்படின்னா 1/20. ஓகே, அடுத்து மாக்காணி. ஸோ மாக்காணி அப்படிங்கிறது 1/16 வீசம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாக்காணி அப்படின்னா 1/16. ஸோ அடுத்து இருமா. இருமா அப்படின்னா 1/10ங்க. ஸோ இருமா ஒருமா பாருங்கள், ஒருமா 1/20, அப்போ இருமா வந்து 1/10. ஸோ ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ அரைக்கால். ஸோ அரைக்கால்னா 1/8ங்க. ஸோ அரைக்கால்னா 1/8. இப்போ பாருங்கள், 3/20. ஸோ மூன்று மா எப்படி வந்து உங்களுக்கு ஒரு மானா 1/20, ஒரு மானா 1/20, அரை மானா 1/40, அதே மாதிரி இருமா அப்படின்னா 1/10. அப்போ மூன்று மா அப்படின்னா 3/10 போட்டக்கூடாது, 3/20. ஓகே, அடுத்து 3/16. ஸோ 1/16 எப்படி ஒரு வீசமோ அதே மாதிரி இது 3 வீசம். 3/16 அப்படிங்கிறது 3 வீசம். ஓகே, இப்போ 4 மா. ஸோ 4 மா அப்படின்னா 1/5. 4 மா அப்படிங்கிறது 1/5. ஸோ இதை நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இவங்க வந்து கொஞ்சம் மேலே கீழே மேலே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா அங்கே பாருங்கள், 1/80க்கு 1/40க்கு இடையில ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3/80க்கு 1/80க்கு இடையிலலாம் காணி முக்காணி இதுக்கெல்லாம் நடுவில் வந்து இவ்வளோ இவ்வளோ கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை வந்து உங்களுக்கு இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து தனியாக இதை எழுதிட்டீங்க, நம்பர் வைஸ் வந்து எழுதிருங்க. ஸோ எப்படின்னா இந்த 1/80, 1/40, 3/80. ஸோ இதெல்லாம் தனித்தனியாக எழுதிருங்க. அதே மாதிரி இந்த 1/20, 3/20. ஸோ இந்த 20 20 20 வரதெல்லாம் தனியாக, அந்த 1/10 இதெல்லாம் வந்து ஒருமா இருமா மூன்றுமா. ஸோ இதெல்லாம் வந்து எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக எல்லாமே வந்து போட்டுடலாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டேரெக்டாக விட கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஏரியா, நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. நிறைய பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், கமெண்ட் செக்ஷன்லையும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட டைமை ரொம்ப சேவ் பண்ணும். குரூப் 4க்காகவே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.